ஏய் மனோ
எங்கடா இருக்குது?
என்னங்க
மனோ
ஏய், பையன் வேலையில இறங்கி வந்துட்டானா?
மாமா?
எல்லாத்துக்கும் எல்லாத்துக்கும்
அப்படியாங்க?
அம்மா, என் தாயே,
இது என்னங்க
மனோ
இந்த பிச்சைக்கார பசங்களுக்கு வேலையே கிடையாது போல.
ம்
ஆனவன அம்மா தாயி அம்மா தெரிஞ்ச யார் அவன்? இறந்த பையன் அவன் அவன்.
நான் எந்த பையன்தாம்மா?
டேய், நானே என் வீட்டுக்கார உள்ள லிங்கு பூஜை செய்யறேன்டா, லிங்கு பூஜை.
சிவாய நமக, சிவாய நமக.
போயிட்டு வா, நாளைக்கு வாடா.
டேய் என்னடா, எதுக்குடா
கண்ணத்துல போடுறா. உன் பையன் லிங்க பூஜை செய்யறானா?
பூஜையா?
வா, கொஞ்சம் பஞ்சாமிர்தம் வாங்கி
ஏய் அவனோ பக்தியிலே சிறந்தவள், எங்க போய் செய்தாலும் செய்வான்டா.
இந்நேரம் மூலஸ்தானத்தை பார்த்துட்டு இருப்பான்.
அப்படியா? ஜன கூட்டமே இல்லையா? கூட்டம் அதிகம் இல்லையா?
கூட்டம் இல்ல, வா நம்ம பஞ்சாமிர்தம் வாங்கி சாப்பிட்டு போடா.
நீயே போற வாங்கடா போய்.
எப்படியா வீட்டுல லிங்க
எட்டி வைடா
ஏய் மனோ.
மகனே. ஏ மகனே முரளி.
ஏய்,
எப்படியா மேடம்?
வேலை மண்டல என்கிட்ட பேசுற ஆம்பளை டேய், ஆம்பளை நீ, ஆம்பளை நீ. எதுக்கு உனக்கு முன்னாடி உள்ள மூஞ்சி பரவாயில்ல, மூணு போட்ட எப்படி இருக்கு பாரு நல்லா. அறுத்து போட்டா ஆறு ஊருக்கு அவன் படுத்து நல்லா எங்கேயோ டாப்பு கொடுத்தான்.
நான் பெரிய ஆண்டு ஒரு பூஜை கொடுத்துக்கிற பண்ணி நான் அடி உன் வாயில என் கோலை விட்டு ஆட.
ஐயா ஐயா வாடா வா, வாடா ஆம்பளை தாண்டா, வாடா வாடா வா வாடா வா வாடா வாடா வாடா.
ஏய், இவன் வேற எதுவும் எதிர்பார்க்கறான்னு நினைக்கிறேம்மா.
ஏய், எந்த பையா?
பாபா
டே பொறும்போக்கு பையா, டே லக்காடி, டே பொறும்போக்குல போர் போட்ட பையா, புளியா மரத்துல புழுங்கி தின்ன பையா, ஏன்டா வந்தேன்? எதுக்கு வந்தேன்? எதுக்கு விடுறேன்? யா விடுறேன்? உம்மால விட்டுருவா, ஞாபகம் வச்சுக்கோ.
அடின்னு பார்த்தா உம்மால தூக்கி போட்டு நைக்க போடுவோம். தேவையா ஆள் இல்லைன்னு பாக்குறியா?
யார் அது?
உம்மால ஆடி வாய வந்துக்கிறான், ஆடி வாய.
எவன் அவன்? எவன்டா அவன்? எவன் என்ன பாட்டு எவன் சொல்லு சொல்லு. ஏய், வர சொல்ற, வாடா வாடா, பாத்துக்கலாம் வா.
ஏய் யாரா?
பாவடை போட்டு நவுத்து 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 கிடக்கு, ஞாபகம் வச்சுக்கோ.
ஏ, அவன் மூணு கறப்பான் நல்லா.
டேய் எங்கடா மகன்? மகனே முரளி.
ஏய், எவன் அவன் குரல் நம்ம கேட்கல, எவன்டா அவன்?
நான் பாடி கட்டோடு வந்துக்கிறேன்.
கட்டுல இப்போ ஒரு நாட்டு இளவரசன் வச்சிருக்கிறேன். இப்ப எவனா வந்து சமாளிக்க முடியுமா?
நீ வச்சுக்கிறிய, அவங்க அப்பா வந்துக்கிறான். என்ன
என் மாமனாடா. மாமா வாங்க, மாமா வாங்க, நீங்க எப்ப வந்து
டேய்
வாங்க மாமா, சும்மா வாங்க மாமா, வாங்க மாமா வாங்க, நீங்க எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா.
வாங்க மாமா வாங்க, நீங்க எப்ப வந்தீங்க சொல்லுங்க மாமா.
ஏங்கி ஏங்கி நீங்க இப்படி பாக்குறீங்க,
இப்படி பாக்குறீங்க, என்ன இப்படி பாக்குறீங்க?
உப்பில்லாத பத்தியக்காரன் ஊருக்காய பார்த்தானா.
மாமா மாமா
யாருக்குடா யாரா மாமா? டேய்
வாய் மூடு, இப்படி முன்னாடி வா, பின்னாடியே போவ. பொம்பளை தான் பின்னாடி போவாங்க.
அவன் பொம்பளை அவன் பொம்பளை வேஷம் ஆடி இருந்தாலும் அதனால பின்னாடியே ஞாபகம் வருது.
மாமா வணக்கம் மாமா, வணக்கம் மாமா, வணக்கம் மாமா, மாமா
டேய் டேய்
போடா டேய் போடா.
மாமா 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 வா மாமா.
டேய் டேய் என்னடா இது?
ஓ ஓ புது பாட்டு
டேய் டேய் என்னடா இது?
ஓ பில்லு கட்டினா எப்படியா எப்படியா
டேய் என்னடா இது?
மாமா மாமா மாமா.
டேய்
எப்படியா
டேய் என்னடா செய்யறாம? டேய் டேய் மகனே,
ஏய்
பணம் கொடுத்ததுனால யார் யார்ட்ட கொடுத்துட்டு
பழக்கம் அதெல்லாம் பணியோட பேசுற மாமா கிட்ட என்னடா பழக்கம் அதெல்லாம்?
டேய் மகனே முரளி.
எப்படியா மேடம்? ஆயிரம் தான் இருந்தாலும் உனக்கு நான் டாபர் மாமா பணத்தை கொடுத்துக்கிறேன்.
செல்லம்.
ஏன் உனக்கு எனக்கு சண்டை?
ஆமா பட்டு, அதை சொல்ல நல்லா இருப்பேன்.
அவன் நானே பேசணும், அனுப்பு கொஞ்ச நேரம் அனுப்பிச்சு எப்படியா வேலை இருக்குது.
ஐயோ நான் உன்னை நம்பி அனுப்ப மாட்டேன். நீ எதனா பண்ணிட்டு நான் இட்டு போய்.
அனுப்பு அனுப்பு.
ஏய் நீ ஆம்பளை சேர்த்துக்கிட்டு போய் எதனா பண்ணிட்டு எனக்கு பயமாக்குது. ஆ நானும் மாட்டேன் பாப்பா, நானும் மாட்டேன் போ.
ஆய் மனோ,
சண்டை தான் போனோம் நாங்க ரெண்டு பேரும். எப்படியா எதை கட்டுடா?
டேய் பஸ்டா டேய் டேய் என் மகன்கிட்ட போயிட்டு உங்க அப்பா வந்துட்ட சொல்றா.
ஏய் என்ன மீறி உள்ள போவேடா.
டேய் சொல்றா போய்.
என் ஆம்பளை வாடா, என்ன மீறி உள்ள பூந்து போடா, வாடா வாடா வா.
நான் ஏம்மா போற போறேன்?
இப்ப என்ன வேணும் உங்களுக்கு? என்னத்தான் வேணும், என்னத்தான் வேணும் சொல்லு.
எப்படியா மேடம்? அவர் அண்ணன் பேசணும்.
எவராண்ட
நீ வச்சுக்கிறியே, அவர் அண்ணன் பேசணும்.
நான் இந்த விஷயத்த சொல்லு.
ரெண்டு வார்த்தை பேசிட்டு அனுப்பிச்சிடுறோம். நாங்க பேச மாட்டோம்.
மூணாவது வார்த்தை பேச மாட்டல. எனக்கு
மனோ,
டேய் டே முரளி,
என்னங்க
ஆய் மனோ, நீ எங்க இருக்கிற மனோ?
என்னடா இப்படியாடா?
உன்னை விட்டு என்னால் இருக்க
டேய் டேய் டேய்
டேய் அடா பாவி, டேய்
முடியாது மனோ. மனோ, வா மனோ, உன்னை விட்டு என்னால் இருக்க முடியாது மனோ. மனோ வா மனோ, மனோ வா மனோ, என்னால் இருக்க முடியாது மனோ, வா மனோ.
டேய் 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 முரளி, டேய் மகனே முரளி, டேய் டேய் டேய்
மனோ, ஆய் மனோ,
டேய்
பாடு நின்னுங்கிற பாத்துக்கிறான் பாடுறா.
ஏண்டா டேய்
ஆடா
ஆய் மனோ,
சரிடா. ஆம்பளை யாரு?
மகனே முரளி, டேய்
ஐயோ எப்பா, அம்மா அம்மா தான் சப்பத்தை விட எப்படி தாங்குறா?
ஏண்டா டேய் என் மகன் எப்படா இந்த நிலைமைக்கு மாறினா? டேய்
உன்னை மிஞ்சிட்டான்டா உன் பையன்.
டேய் என்னடா இது கோல?
டேய் என் பையன் ஆம்பளை
டேய்
ஆய் மனோ.
தொடப்ப கட்ட எத்தனை ஏத்தி இறக்கணும். ஆம்பளை யாரு பொம்பளை யாருன்னு தெரியல. நம்ம மொத்தமா பேராயிரம்.
இதான் ஆம்பளை தொடப்பு கட்ட எடுத்தனா ஏத்திடணும்னு சொல்றேன்.
என் ஆம்பளை சொல்ல பாடியா
டேய் ஏன்டா டேய் இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டே மகன்?
சும்மாடா போட்டு போட்டு வந்து
டேய் டேய் எதுக்குடா டேய் இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டே டேய் மகனே? டேய் டேய் குடிக்க அடப்பாவி, எப்படி அந்த பழக்கத்தை கத்துக்கணும்?
யார் வந்திருப்பது?
இங்கிலீஷ்ல பார்த்திருப்பாங்க.
டேய்
யார் யார் வந்திருப்பது?
ஏய் பட்டாளம் அடிச்சு போடுவேன். ஒப்பா வந்துக்கிறாரா?
ஐயோ, எங்க அப்பாவா? அவர் ஏன் இங்க வந்தாரு?
ஆ ஷிஃப்ட் மாத்தலான்னு வந்தேன்.
டேய் நான் சிரிப்பு பார்த்து வந்துக்கிறேன். முதல்ல உன்னை மாத்திர சிரிச்சுக்கிறேன்.
அப்பா என்ன பார்க்கறது? எதுக்காக இங்க வந்திருக்கிறது?
மகனே முரளி, நாடால பிள்ளைகளே என்ன தவமா தவம் என்று பிரச்சனை டேய், என்னடா இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டே?
நாகாத்தம்மா நாகாத்தம்மா நீங்க நம்பர்.
டேய் அவ யாராவ? ஒரு தாசி, ஒரு தெவடியா அந்த இடத்துல வந்து
ஐயோ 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 ஐயோ, நீ வாய் அடிக்காதே அம்மா. ஐயோ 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 அப்பா,
ஆ எப்படியா தாத்தானி மண்டல யாருக்கிறாரா?
தெரியாம சொல்லிட்டாங்க. ஐயோ, அந்த தெரியாம சொல்லிட்டான்.
மகனே டேய் முரளி சொல்றது கேளுடா டேய். அவ தாசிடா, அவ வேசிடா, அவ
போதும் அப்பா. யாரை கொன்னுடுவேன்.
ஐயோ சாகரா பத்து ரூபாய் பேசுகிறாரு. யாராவது மாதிரி பாக்கு.
அவனோட கூடிதான இந்த நிலைமைக்கு ஆளாயிட்டவன்.
போட்டு
அவனோட கூடிதான இந்த நிலைமைக்கு ஆளாயிட்ட நீ.
யாரை பார்த்து தாசி வேசி என்று உரைக்கிறேன்?
அவ தாசிடாவா?
குடும்பத்தின் குத்து விளக்கப்பா என் மனைவி.
அவளாடா டேய்.
எப்பா அவளா
ஐயோ
அவளா குடும்பத்து குத்து வேலை எத்தனை போய் இட்டு போய் குத்திக்காந்தானே தெரியும்.
அப்பா, நான் குரோதம் வர வேண்டுமா?
டேய் சொல்வதை கேளுடா டேய்.
இந்த தெய்வத்தை விட்டு வர வேண்டுமா? பத்தினி தெய்வம் அப்பா.
ஆமா ஆமா ஆமா.
அவனாடா பத்தினி வெட்கப்படுகின்றேன், வேதனைப்படுகிறேன். பாடுபட்ட பொருளை எல்லாம் இந்த கேடு கட்டு கொடுக்கிறானே. வேதனை சொல்லுங்க. போடா போலாம், போடா போலாம், போடா போலாம்.
நான் உங்களோடு வர வேண்டுமா?
அட்டா அட்டா அட்டா.
நான் நாட்டை விட்டு வர வேண்டுமா?
டேய், இந்த உலகத்துக்கு மாறல வேறு நாட்டு மக்களே சிரிக்கிறாடே என்ன பார்த்து, நாட்டு மக்களே சிரிக்கிறாடே.
உம்மால பெத்த புள்ள பட்ட
டேய் என்னமோ வேணுடா டேய், எனக்கு என்னமோ வேணுடா டேய்.
நீ சிரிக்கிற.
அவன் வெட்டிக்கிறான்.
டேய், ஒரே மகன், ஒப்பற்ற மகன், நல்ல வழியால வாழ வேண்டும்.
அவன் தான் ஓங்கி ஓங்கி
ஏண்டா வயதான காலம் எப்படிதான் தடுக்க முடியுது அவனை?
பெத்த புள்ள ஆச்சுன்னு கவலைப்படாதீங்க. வா, ஆளு கட்டிக்கு சாப்பிடலாம்.
எதுக்கா கட்டி சாப்பிட்டா மறந்துடுமா? டேய், அந்த தாசி வீடே கதின்னு இருக்குன்னு அவன் விடவே கூடாது.
ஐயா, இந்த தாசி வீடே கெதின்னு இருக்கிறான்.
ஆமா, டேய், யார பார்த்து என்ன வார்த்தை பேசுற?
ஒருவேளை அவங்க அம்மால நீ வச்சிருந்திருப்பியோ? இல்ல, அவங்க அம்மா பேர் கற்பகன்னாங்க, இதெல்லாம் நீ வச்சிருந்த போட்டுமே.
வீட்டுக்கு போய்க்குதாங்க. டேய், என்னுடைய மகன் திருந்த வேண்டும் என்றால் அவனுக்கு
உன் மகன் திருட வேண்டும் என்றா?
திருந்த வேண்டும் என்றால் அவனுக்கு ஒரு நல்ல பெண்ணை பார்த்து.
ஐயா, தவமாய் தவம் இருந்து அழகான ஒரு பிள்ளையை பெற்றெடுத்தான்.
உண்மைதாண்டா, உண்மைதாண்டா,
அயல் நாடு சென்று படிக்க வைத்தான்.
உண்மை.
நல்லதொரு பெண்ணை பார்த்து திருமணம் செய்யலாம் என்று
மனக்கோட்டை கட்டி வச்சனாடே.
எப்படியா வீட்டுல இருக்கிறானுங்க. உன் மகன் நல்லவன் தாங்க.
ஆமாண்டா, அப்படிதான் தாசி வலையிலே விழுந்து விட்டான் அவன்.
அவ போட்ட மந்திரம் மருந்து மருந்து வச்சுக்கிறா, மருந்து வச்சுக்கிறா.
என்ன பார்த்து வச்சுக்கிறான்?
அவ வடியில வச்சாலோ இல்ல அவ தொடியில வச்சாலோ.
அவன் திருந்துவதற்கு ஒரே வழிதான்டா, நல்ல ஒரு பெண்ணை பார்த்து அவனுக்கு திருமணத்தை முடித்து விட்டா அந்த தாசியை மறந்துடுவான்.
ஐயோ, உன் பையன் தரன்னா அப்புறம் என் ஐம்பது ரூபாய்.
அவன் திருந்துவதற்காக வழி சொல்றேன்.
ஐயா.
என்னடா?